ஒரு பரபரப்பான சந்தையில் புத்திசாலி ஆனால் விரைவான பலன்களை பெற கடுமையாக பேச்சுக்கு பெயர் பெற்ற செல்வன் என்ற ஒரு வியாபாரி இருந்தார். ஒரு நாள் ஒரு ஏழை விவசாயி தனது தானியங்களை செல்வனுக்கு விற்க வந்திருந்தார். விவசாயி, ஐயா, தயவு செய்து எனக்கு ஒரு நியாயமான விலையை கொடுங்கள். என் குடும்பம் இரண்டு நாட்களாக சாப்பிடவில்லை என்று கெஞ்சினார். லாபத்தை மட்டுமே நினைத்து செல்வன் அவரை கடுமையாக திட்டினார். உன் அழுகை கதையால் என் நேரத்தை வீணாக்காதே. இவ்வளவுதான் தருவேன். வேண்டுமென்றால் எடுத்துக்கொள். இல்லை என்றால் இங்கிருந்து போய்விடு என்றார். அவமானப்படுத்தப்பட்ட விவசாயி அந்த சிறிய பணத்தை ஏற்றுக்கொள்வதைத் தவிர வேறு வழியில்லாமல் கண்களில் கண்ணீருடன் வெளியேறினார். செல்வன் பெருமையுடன் தனது தொழிலாளர்களிடம், பாருங்க, என் கடுமையான வார்த்தைகள் இன்று எனக்கு அதிக லாபத்தை தந்தன என்று கூறினார். ஆனால் விரைவில் அவரது கொடூரமான நடத்தை பற்றிய செய்தி கிராமம் முழுவதும் பரவியது. மக்கள் அவரிடமிருந்து வாங்குவதை நிறுத்திவிட்டு அவரை இதயமற்றவர் என்று அழைத்தனர். அவரது வணிகம் மெதுவாக குறைந்தது. அவர் தனது காலியான கடையில் தனியாக அமர்ந்திருந்தார். அப்பொழுது வயதான பக்கத்து வீட்டுக்காரர், நீங்கள் ஒரு காலத்தில் கடுமையான வார்த்தைகளால் பணம் சம்பாதித்திருக்கலாம். ஆனால் இறுதியில் அது அவமானத்தை மட்டுமே கொண்டு வந்தது. ஒன்றானும் தீச்சொல் பொருட்பயன் உண்டாயின் நன்றாகாதாகிவிடும். ஒரு குடம் பாலில் துளி நஞ்சு போல் பேசும் சொற்களில் ஒரு சொல் தீய சொல்லாக இருந்து துன்பம் விளைவிக்குமானாலும் அந்த பேச்சில் உள்ள நல்ல சொற்கள் அனைத்தும் தீயவை ஆகிவிடும் என்றார். கடுமையான வார்த்தைகள் ஒருபோதும் உண்மையான வெற்றிக்கு வழிவகுக்காது என்பதை செல்வன் மிகவும் தாமதமாக உணர்ந்தார்.